வாழ்க்கையில் எல்லா நூல்களையும் படிக்கலாம், எல்லா அறிவுகளையும் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் வாழ்க்கை நெறி இல்லைன்னா அந்த அறிவு எதற்காக? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வெறும் குறள் இல்லை, மனித வாழ்க்கைக்கு பெரிய அடித்தளமா இருக்கிற ஒரு உண்மை. இதுதான் திருவள்ளுவர் சொன்ன மூன்றாவது குறள். உங்கள பெரும்பாலானோருக்கு தெரிஞ்சிருக்கும். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வார். திருக்குறளை மீண்டும் கூட சொல்லுறேன். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். பொருள் என்ன தெரியுமா? மலர்கள் மேல நடந்தது போல உலக ஆசைகளால கலங்கப்படாம இருக்கிறவங்க இந்த உலகத்துல நீடு வாழ்வார், நெடுங்காலம் வாழ்ந்திருப்பார் அப்படின்னு சொல்றாரு. இதுல மலர்மிசை அப்படின்னா என்னன்னு தெரியுமா? ஆசை, அகங்காரம், பாவம் இவற்றையெல்லாம் தாண்டியவங்களை மலர்மிசை ஏகினான் அப்படின்னு சொல்லுவாங்க. மானடி அப்படின்னா உயர்ந்த ஒழுக்கம். நிலமிசை நீடு வாழ்வார் அப்படின்னா உலக வாழ்வு மட்டும் இல்லை, மட்டும் இல்லாம உள்ள வாழ்வு மட்டும் இல்லை, எல்லோரையும் மரியாதையா மதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறாங்க. இத பல்வேறு பேர் உரை எழுதுனதுல குறளுக்கு மற்றும் ஒரு பொருளும் கூட உண்டு. என்னன்னா, மலரில் அமரக்கூடிய கடவுளின் நினைவில் எவனொருவன் நிலைத்திருக்கிறானோ அவனுக்கு இந்த உலகத்துல நீண்ட காலம் புகழோட மத்தவங்களால மதிக்கப்படுவான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. குட்டி கதை மூலியமா எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்துல எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு மனுஷன் தான் மாணிக்கம். மாணிக்கம் பணக்காரனும் இல்லை, படிச்சவனும் இல்லை. ஆனா அவன் நடந்தாலே அந்த இடம் புனிதமாகும் என்று மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க. மாணிக்கம் யாரையும் ஏமாத்த மாட்டாரு. முக்கியமா யாரோட வழியும் பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாரு. தேவையில்லாத ஆசை எதுவும் இல்லை. கிடைத்ததை வச்சு மகிழ்ச்சியா வாழுவாரு. ரொம்ப அதிசயமான காலம்தான் நிறைவு வர்றது. இந்த நேரத்துல மாணிக்கத்துக்கு வர்ற சோதனையை பாருங்களேன். ஒரு பணக்கார மனுஷன் வராரு. இந்த காகிதத்துல கையெழுத்து போடு மாணிக்கம், உனக்கு பணம் நிறைய வரும், எனக்கு நிலம் அப்படின்னு சொன்னாரு. மாணிக்கம் புரிந்து கொள்கிறார். அப்படியே அமைதியா இருந்துட்டு அவனுக்கு பணம் தேவை, இவன் ஏமாத்துக்காரன் அப்படின்றத புரிஞ்சுக்கிறார். பசியால் கூட சாகலாம், பாவத்தால வாழக்கூடாதியா, இது எனக்கு தேவையில்லாத வேலை, யாரோ கையெழுத்த நான் ஏன்யா போடணும், சரிதான் போங்கய்யா, இப்படி எத்தனை பேர் கிளம்பியிருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு. சில நாட்கள் மாணிக்கம் கஷ்டத்தை அனுபவிக்கிறாரு. ஆனா காலம் மாறுது. அதே கிராமத்து மக்கள் மாணிக்கத்தை நம்புறாங்க. ஒரு வேலை, ஒரு மரியாதை, மக்களோடெல்லாம் அன்பா இருக்காரு மாணிக்கம். மலர் மீது நடப்பதை போல மாணிக்கம் பொறுமையா நிதானமா அமைதியா நடக்கிறாரு வாழ்க்கையில. அதனால தன்னோட சொந்த ஊர் மக்களோட உள்ளத்துல வாழ ஆரம்பிச்சிடுறாரு. அவர் மேல பெரிய நம்பிக்கை வருது. ஏ ஏமாத்தி மக்களை எழுத்த கையெழுத்து வாங்கி கொடுத்துருந்தா மாணிக்கத்துக்கு இவ்வளவு மரியாதை கிடைச்சிருக்குமா? நிச்சயமா இல்லை தானே. மாணிக்கம் போன்ற மனுஷனை இந்த காலத்துல பார்க்க முடியுதா? அப்படி யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்களேன், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். திருக்குறள் பணம் சேர்க்க சொல்லலை, பதவி தேட சொல்லலை, எப்படி வாழ்கிறாய் என்பது முக்கியம் இல்லை. ஆனா எந்த அளவுக்கு மனுஷங்க மனசுல நிக்கிற அப்படிங்கிறது தான் முக்கியம். இதுதான் திருக்குறள் சொல்லும் வாழ்க்கை ரகசியம். இது போன்ற வித்தியாசமான கதைகளை கேட்க மறக்காம theneerkathaigalthozhi social hub தமிழுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே மலர் மீது நடக்கும் மனிதர்களாக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். நீங்கள் அப்படித்தானே? மிக்க மகிழ்ச்சி. மலர்மிசை ஏகினான் மாணடி சேர்ந்தார், நிலமிசை நீடு வாழ்வார். இப்ப எல்லாம் பணம் தான் மேடம் முக்கியம், செயல்பாட்டுக்கெல்லாம் என்ன முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக கிடையாது நண்பர்களே. ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நல்லபடியாக நடக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரபஞ்சமே நமக்கு உதவி செஞ்சு நமக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை ஏற் ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கு பதிலாக ஏதேனும் தவறாக நடந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான தண்டனைகள் பலமாக இருக்கும். அதையும் இந்த பிரபஞ்ச சக்தி தான் கொடுக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்லதை செஞ்சு நல்லதே நம்ம எடுத்துப்போமே. இந்த குறளும் கதையும் உங்கள் மனசை தொட்டுருந்துச்சா அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் theneerkathaigalthozhi tamil யூடியூப் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் தோழிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே கொடுக்குற ஒரே ஒரு சப்போர்ட்டு பல குட்டி கதைங்களை உருவாக்கும். உங்கள் தோழியான எனக்கும் பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். நாம எல்லாரும் ஒன்றா சேர்ந்தா நிச்சயமாக ஜெயிச்சிடுவோம். நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. மேலும் ஒரு சிறந்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி theneerkathaigalthozhi tamil social hub. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மலர்மிசை ஏகினான். அன்போடு வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.